வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப்பாட்ஷா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Redmi லேருந்து Redmi 13C ஃபோனும் Redmi Watch 3 Active அந்த ஸ்மார்ட் வாட்சும் வாங்கியிருக்கோம். இது ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து GiveAway கொடுக்குறது, அதாவது பரிசு கொடுக்கறது இல்லை. இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய தங்கச்சிக்கு வாங்கியிருக்கேன். வாட்ச் வந்து எனக்கு தான் வாங்கியிருக்கேன். இதை நம்ம பிரித்து பார்த்து Unboxing மட்டும் பண்ணுவோம், Unboxing Review மட்டும் பண்ணுவோம். இதை பிரிக்கலாம். எம்ஐயில் முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் கவர் போட்டு அமுச்சிருவாங்க. இந்த வாட்டி அழகாக ஒரு பாக்ஸ் போட்டு பக்காவாக அமைச்சிருக்காங்க. உள்ள பொருள் எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். இது எதுக்கு நான் வந்து வீடியோ வந்து எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு ப்ரூஃப்காகவும் தான் எடுக்கிறேன். ஏன்னா இப்போலாம் எதனா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா வீடியோ ப்ரூஃப் தான் வந்து கேட்குறாங்க Unboxing அப்போ. அதுக்காக தான் வந்து முக்கியமாக இதை வந்து எடுத்துகிட்ருக்கோம். தடம் எல்லோனுக்குள்ள லைட் ஆஃப் ஆயிடுச்சா?
உங்களுக்கு ஓகே,
பாக்ஸ் வெளியே பார்க்க நல்லா தான் இருக்குது, எதுவும் வந்து பிரச்சனை இல்லை. இங்கே பாரு, இங்கே 8GB RAM 128னு போட்டுக்கிறானுங்க. இங்கே 4GB 128னு போட்டுக்கிறாங்க. நம்ம எதை நம்பர் இது?
அது ஸ்டிக்கரான்னு பாருங்க,
ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்கிறானுங்க.
உள்ளே தான் பார்க்கணும்.
இல்லை, நான் ஆர்டர் பண்ணது வந்து 4GB தான் பண்ணேன். 7700 ரூபா. அதுக்கப்புறமா இந்த வாட்ச் இன்வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம வந்து இந்த ஃபோனை வந்து பிரித்து பார்ப்போம். கிட்டத்தட்ட ஸ்டிக்கர்லாம் பிரிக்காமல் நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ இதுலேயும் ஃப்ராடு பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக எம்ஐ ஸ்டோர்லேயே வாங்கியிருக்கோம். இப்போ வந்து பிரித்து பார்ப்போம். வருங்காலத்தில் நம்ம சேனலை வந்து ஃபோனும் நம்ம வந்து கொடுக்கணும். அந்தளவுக்கு நம்ம வந்து டெவலப் ஆகணும்.
ஐயோ மக்களே, Redmi 13C எங்கடா இது பிரிக்கிறது? பக்காவாக இருக்குல்ல, நல்லா இருக்குது மக்களே. இது வந்து ஃபுல் பிளாக் வாங்கினது. பின்னாடி வந்து ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குது. முதல்ல இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஃபோன் ஒன்று இருக்குது. உள்ளே பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல் ஒரே ஒரு சார்ஜர், அடாப்டரு, கேபிள், இந்த பின்னு சிம்மு நம்ம போடுறதுக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த சிம் வந்து
அதில் கேஸ் இருக்கும் பாய். அதில் அந்த பின் டப்பாவில்
இதில் கேஸ்லாம் கொடுக்குறானுங்களா? எங்குது
ஓப்பன் பண்ணுங்க. கேஸே கொடுக்கல.
கேஸெல்லாம் கொடுக்கல. இது நம்ம யூசர் மேனுவல் தான் கொடுத்துருக்கானுங்க.
கேஸ் கொடுக்காது, கேஸ் போடு பாய்.
சார்ஜர், அடாப்டர் இதிலே வச்சுருவோம். சரியா? நான் ஆசை மாட்டேன்றான் அவன். ஃபோனை இப்போ வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம்.
ஃபோனை ஆன் பண்ணிக்கலாம்.
இல்லை, அது சமையல் சேனலில் வெற்றிகரமாக ஆன் பண்ணியாச்சு. இந்த ஃபோனில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, நம்ம என்னென்ன வேரியண்ட் வாங்கியிருக்கோன்னா,
அது அந்த அந்த சைடில் இருக்கவங்க எங்கே?
காணா
அங்கே அந்த பெட்டியில்,
இல்லையா இருக்கிறான்.
அந்த சைடில் கை வச்சுக்கிறீங்க. அங்கே தான்
இங்கே ஃபீச்சர்ஸ்டா, அது இதுதான்டா இருக்குது. சும்மா இருக்கிறான். 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. பேட்ரி வந்து 5000 mAh. அதனால் வந்து பேட்ரி ஒன் டே வந்து கம்ப்ளீட்டாக வரும்.
ஆன் ஆகிவிட்டது.
MIUI 14 கொடுத்துருக்காங்க. இந்தியா, இங்கிலீஷ் இந்த செட்டிங்லாம் உங்களுக்கே வந்து தெரியும், பெருசாக எதுவும் சொல்ல தேவையில்ல. ஸ்ப்ளாஷ் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டண்ட் கொடுத்துருக்காங்க, ப்ரூஃப் கொடுக்கல. Dedicated memory card slot 1 GB வரைக்கும் எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இந்த செட்டிங்லாம் வந்து போபால் யாரா விஜய் யார் ஒய்ஃபைல காட்டுது
போபால் தெரியாது.
இல்லையா? நம்ம இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிடலாம், இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். அதெல்லாம் என் தங்கச்சி பார்த்துக்கிட்டோம்.
இதில் முழு வீடியோவும் உள்ளது.
கேமரா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்டா. இதில் 50 MP AI camera கொடுத்துருக்காங்க. 3 கேமரா கொடுத்துருக்காங்க. 2 இல்லை ஒரு ஃப்ளாஷ் இருக்குது.
புக் பண்ணிட்டு இன்னைக்கு காலைல பார்க்குறேன், Redmi Watch 5 வந்து லான்ச் பண்ணுறோம் 27ஆம் தேதி. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தால் அதே வாங்கியிருக்கலாம் போல். ரிட்டன் போட்டு அது வாங்கிடலாமா? வாங்கியாச்சு, யூஸ் பண்ணி பார்ப்போம்.
ரவுண்டில் ட்ரை பண்ணுறதாங்க. ரவுண்டில் ரவுண்டு வச்சு.
புரியல. ரவுண்டா? இல்லை, இது நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதனால் கொஞ்சம் கையில் கட்டின ஒரு லுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை, எனக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் தான்டா பிடிக்கும், அது நார்மல் வாட்ச் பிடிக்காது.
ஸ்மார்ட் வாட்ச் தானே அது, ரவுண்டாக சொல்கிறேன். ரவுண்ட் டிஸ்பிளேல.
ஆப்பிள் மாதிரி சொல்கிறியா?
அந்த ரவுண்ட் டிஸ்பிளே சொல்கிறேன், நல்லாயிருக்கும் அது.
பாருங்க மக்களே, ஜஸ்ட்டே செகண்டுன்ட்டு 2 நிமிஷம் ஓடுனுக்குறான். ஆ ஓகே, சொன்னோன்னே அவனுக்கு கோவம் வந்து ரெடி ஆகிட்டான். ஃபோன் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. பின்னாடி நல்லா ஹேண்டியாக இருக்குது, அழகாக இது பண்ணோன்னா நல்லா லார்ஜ் டிஸ்பிளே ரெஃப்ரெஷ் ரேட் வந்து 90 Hz கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல நம்ம செக் பண்ண போகிறது கேமரா.
Can மரா.
பேக் கேமரா நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா நல்லா தான்டா இருக்குது. இதுதான் கொட்டிகிட்டே போகுது. வீடியோ 1080 வரைக்கும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த Redmi 13ல் தான் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட Unboxing வந்து நம்ம இந்த ஃபோனில் பண்ணலாம், வீடியோ எடுக்கலாம். சரியா? அதான் மக்களே. மற்றபடி இந்த ஃபோன் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து நம்ம வந்து GiveAway கொடுக்கல, ஏன்னா இது வந்து என் தங்கச்சிக்காக வாங்கியிருக்குது. இது வந்து தங்கச்சிக்கிட்ட கொடுத்துருவேன். அதான் இப்போ இந்த ஃபோன் எடுத்து வச்சுக்கலாம். இது வேணும் அப்படின்னா இதோட அஃபிலியேட் லிங்க் வேணால் தரேன், வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம்.